அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த சுத்த சன்மார்க்க நெறியிலே பல்வேறு சொற்பொழிவுகள் வாயிலாகவும் பல்வேறு நூல்கள் வாயிலாகவும் வெளியிட்டவர் திண்டுக்கல்லிலே வாழ்ந்த சுவாமி சரவணானந்தா அவர்கள். 3/2/1980 முதல் 22/6/1980 வரை தயாநிதி சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அருளிய அந்த சொற்பொழிவு தயவு திருமதி காந்திமதி அம்மா ஆசிரியை அவர்களின் பெருந்தயவு முயற்சியால் முழுமையாக குறிப்புகளாக எடுக்கப்பட்டன. தயாநிதி சுவாமிகளே சரிபார்த்து தந்த குறிப்புகள் அடங்கிய தொகுப்பு நூல் தயாபிசாரம் தொகுப்பு 2 என்று வெளியாகியுள்ளது. அதிலே இதுவரை 14 அத்தியாயங்கள் அன்பர்களின் தகவலுக்காக ஒலி வடிவிலே தரப்பட்டன. இன்றைய நாளிலே 15வது தலைப்பிலே அவர்கள் தயா பெருஞ்சோதி தனிப்பெரும் தயவு என்ற ஒரு தலைப்பின் கீழ் 18/5/1980, அதாவது 18 மே 1980 அந்த நாளிலே அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவு தற்பொழுது ஒலி வடிவிலே அன்பர்களின் தகவலுக்காக தரப்படுகின்றது. இன்றைய தலைப்பு தயாபெருஞ்சோதி தனிப்பெருந்தயவு என்பது. கடவுளின் உண்மை ஒவ்வொரு சிறு உயிரிலும் பொருளிலும் மனிதனிலும் நிரம்பியுள்ளது. அதனை நூல் அறிவினாலோ புலனறிவினாலோ மன அறிவினாலோ அறிந்து கொள்ள முடியாதது. திருவருட்பிரகாச வள்ளலால் அருட்பெருஞ்சோதியாக கண்டுகொள்ளப்பட்டது. இன்று திருவருளின் துணையால் தயவு என்ற சொல்லாக நமக்கு கிடைத்துள்ளது. உலகின் வெவ்வேறு பொருள்களாகவும் உயிர்களாகவும் அவற்றின் தோற்றங்களாகவும் செயல்களாகவும் ஆற்றல்களாகவும் விளங்கி வருகின்ற இறைவனின் அருட்செயலே இன்று மனிதனில் தயவு வண்ணமாக வெளிப்பட்டு இன்று தயாபெருஞ்சோதி தனிப்பெருந்தயவு என்னும் நிலையில் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்டுள்ளது. தயவு என்ற சொல்லில் த அகண்ட ஆகாச வெளியை குறிக்கிறது. ய அணுவிலும் உள்நின்று விளங்கும் ஆன்ம நிலையையும், உ என்பது பிரபஞ்சத்தின் ஐவகை செயல்களையும் குறிப்பதாக உள்ளது. அகண்ட வான்வெளியின் அளவையும் பிரபஞ்சம் என்பதன் அளவையும் யாராலும் எவராலும் கணக்கிட்டுச் சொல்லவோ அல்லது அனுமானம் செய்து சொல்லவோ முடியாது. நாம் வசிக்கும் இந்த நில உலகம், நாம் காணும் வான்வெளி, சூரியன், சடப்பொருள்கள், உயிர் பொருள்கள் எல்லாம் சேர்ந்தது ஒரு பிரம்மாண்டம் என கொண்டால், வானில் எத்தனையோ கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் ஒரு சூரியனே. அவை வெகு தொலைவில் இருப்பதால் நம் கண்களுக்கு சிறியனவாக தெரிகின்றன. அந்த ஒவ்வொரு சூரியனைச் சுற்றியும் கோள்கள் சுற்றி வருகின்றன. அவை ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு நிலவுலகமும் அதில் வாழ்கின்ற மக்களுக்கும் தாங்கள் காணும் வானமும் பூமியும் சூரியனும் ஒரு பிரம்மாண்டமாக பார்க்கும் பொழுது எத்தனை எத்தனை பிரம்மாண்டங்கள் உள்ளன. இவை அனைத்தும் சேர்ந்ததே மகா பிரபஞ்சமாக கொள்ளப்படுகின்றது. இம்மகா பிரபஞ்சத்தின் முழு உருவையும் நாம் கண்களால் காண முடியாது என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டு கூறலாம். கடலுக்கு மேல் வான்வெளி ஆகாசம் என்பது குடைபோல் கவிந்துள்ளது. அவ்வாகாசத்தின் எல்லையை நாம் கண்டதில்லை, புறக்கண்ணால் காண முடியாது. இந்நிலையில் ஒரு மனிதன் ஒரு கட்டுமரத்திலோ அல்லது படகிலோ ஏறி கடலில் கொஞ்ச தூரம் சென்றுவிட்டால் நாம் நடுக்கலில் கடலில் இருப்பதாகவே கடலும் வானமும் தென்படும். இதைப்போல எவ்வளவு தூரம் சென்றாலும் அவற்றின் எல்லையை காண முடிவதில்லை. இவ்வாறு எல்லையற்ற ஆகாச வெளியை குறிக்கவே த என்ற எழுத்தும் ஒவ்வொரு அணுவிலும் சடபூத பொருளிலும் உயிர்களிலும் ஆன்மாவாக விளங்குவதே ய எனவும், பிரபஞ்சத்தில் இடைவிடாத ஐஞ்செயல்களாக ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் செயல் வண்ணமே உ எனவும் அறிகிறோம். இவ்வாறு தயவு வண்ணமாக தோன்றும் இறைவனின் அருளாற்றலே சடப்பொருளாகவும் பின் உயிர் பொருளாகவும் பின் ஓர் அறிவு உடைய புல் பூண்டு முதலிய தாவரங்களாகவும் பின் ஆறறிவுடைய மனிதனாகவும் தோற்றம் கொண்டும் மாற்றமடைந்து கொண்டேயும் உள்ளது. மனிதனில் தயவு கடவுள் நிறைத்தன்மையோடும் முழு ஆற்றலோடும் விளங்கி கொண்டுள்ளது. த என்பது நமது தலைநடு விளங்கும் தகராகாசம், சிதாகாசம் எனப்படும். ஆறு ஆதாரங்களை கடந்த நிராதார வெளியை குறிக்கும். ய என்பது எண்சான் உடலும் உயிரும் கொண்டு விளங்கும் ஆன்மாவையும், உ என்பது ஐவகை தேகாதி பிரபஞ்ச செயல்களையும் குறிப்பதாக உள்ளது. புறத்தே பெருஞ்சோதியாக உள்ள ஒன்றே நம் அகத்தே சிறிய ஜோதியாக இருந்தாலும் முழு ஆற்றலோடு விளங்கி கொண்டுள்ளது. இந்த தயாபெருஞ்சோதி விளங்கும் இடமே நமது சிறநடு சிற்றம்பலமாகும். அதுவே அருள்ஞான பீடமாகும். உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே உள்ள பகர வடிவ பீடத்தில் விளங்கும் தயாபெருஞ்சோதியை அதனுடைய தனிப்பெரும் தயவினால் தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். அருள் அறிவினால் மட்டுமே அறிந்து உணரக்கூடிய ஒன்றை புற உறுப்புகளான கண், மூக்கு, செவி போன்றவைகளாலும் வெறும் கற்பனைகளினாலும் அறிந்து கொள்ள முடியாது என்பதை திருமூலரின் திருமந்திர வாக்கால் அறியலாம். கண்ணாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துள், கண்ணாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம் பொருள் ஒன்றுண்டு, அண்ணாக்கின் மேலே அகண்ட ஒளி காட்டி பெண்ணாக்கி நம்மை பிறப்பித்தவாறே. கண்ணாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு, அண்ணாக்கின் மேலே அகண்ட ஒளி காட்டி பெண்ணாக்கி நம்மை பிறப்பித்தவாறே. திருமந்திரம். இவ்விதமாக அருளறிவால் அறியப்பட வேண்டிய தயவு கடவுளும் நாமும் ஒன்றாகவே இருக்கின்றோம். நமக்குள் விளங்கும் இந்த பரம்பொருளையே பரமாத்மா என்கிறோம். பரமாத்மாவின் அனுபவ இடமே ஜீவாத்மா ஆகும். இந்த பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் தனித்தனியாக உள்ள இரண்டல்ல, அல்லது இரண்டும் ஒன்றுதானா என்றால் அதுவும் அல்ல. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இரண்டு தன்மை கொண்ட இரண்டாக பிரிவுபடாத ஒரு பொருளாய் சர்க்கரையும் அதன் இனிப்பும் போல உள்ளது. ஒன்றாக உள்ள இறைவனின் அருள் தன்மையே ஒவ்வொரு பொருளிலும் உயிரிலும் ஆன்ம அணுவாகவும் ஏகமாகவும் அதே சமயம் புறத்தே பல தோற்றங்களாக விளங்கி கொண்டுள்ளார். பாரத கதையில் கூட கண்ணன் ஒரே சமயத்தில் பல கோபிகா ஸ்திரீகளின் வீட்டில் இருந்ததாகச் சொல்லுவர். சித்து செயல்கள் செய்து காண்பிப்பவர்கள் தாம் பெற்றுள்ள கோடியில் ஒரு சிறு பங்கு ஆற்றலை கொண்டு ஒரே சமயத்தில் பல இடங்களில் தோன்றுவர். உண்மை யாதெனில் ஒவ்வொரு அணுவிலும் ஆன்ம ஒளியாக விளங்குவது இறைவனின் அருள் ஆற்றலேயாகும். அந்த ஆன்மாவைச் சூழ உருவாகும் தோற்றங்கள் மாறி மாறி வருவதாகும். அவ்வான்மா பக்குவ நிலையை அடையும் வரையிலும் சூழ்ந்துள்ள தேகங்கள் மாறி மாறி தோற்றம் பெறுகின்றது. பக்குவ காலம் வந்தவுடன் அவ்வான்மாவை சூழும் தேகம் மனித தேகமாக உள்ளது. ஆகையால் மனித பிறவியை இறைவனை நம்முள் கண்டு உணர்ந்து அனுபவித்து அறிய கிடைத்துள்ள சிறந்த தருணம் ஆகும். மனித பிறவியிலும் உடனேயே இந்த இறை அனுபவம் கிடைத்து விடுவதில்லை. நம்முள் விளங்கும் ஆன்ம ஒளி தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்டால் மட்டுமே உணர முடிகிறது.
1. முதலில் நமக்குள் இருக்கும் ஆன்ம ஜோதியை அறிவது. 2. அதன் தன்மையாக நமது உடல், உயிர், உணர்வு எல்லாம் இயங்குவது. 3. பின் அதுவாக மாறி அனுபவம் அடைவது என்னும் மூன்று நிலைகள் உள்ளன. எப்படியெனில், சர்க்கரைக்கு அதன் இனிப்பு தெரியாது. சர்க்கரையாக இருப்பது ஒன்று, அதன் தன்மையான இனிப்புச் சுவை ஒன்று, பின் அந்த சுவையை அனுபவித்து அறிவது ஒன்று என்னும் மூன்று நிலைகள் ஆகும். இதைப் போலவே தயவுக் கடவுளின் தன்மையானது காலத்தாலும் மற்ற எதனாலும் பிரிக்க முடியாதது. வெறும் மன அறிவால் அறிய முடியாதது. அதை நாம் அனுபவித்தால்தான் அறிந்து கொள்ள முடியும். மற்ற ஞானிகள், யோகிகள், மகான்கள் இவர்கள் சொல்லும் அறிவுரைகளையும் காட்டும் வழிமுறைகளையும் பின்பற்றலாம். ஆனால் அவர்களையே கடவுளாக எண்ணக்கூடாது. அவர்களை பின்பற்றி மேல்நிலை அடைய முயற்சி செய்ய வேண்டும். மேல்நிலையை அடைய எப்படி எவ்விதம் முயற்சி செய்வது? ஒருமையுடன் கூடிய சத்விசாரத்தால் மட்டுமே அறிய முடியும். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியின் தனிப்பெரும் கருணையால் தான் இன்று நமக்கு தயாபெருஞ்சோதி தனிப்பெருந்தயவு என்னும் மகாமந்திரம் கிடைத்துள்ளது. இது இறைவனின் முழு ஆற்றலை தன்னகத்தே கொண்டு விளங்குகின்றது. தயாபெருஞ்சோதி தனிப்பெருந்தயவு என்பது 13 நேர் அசைகளை கொண்டு 13வது நிலையான திரையோதச நிலையை விளக்குவதாக அமைந்துள்ளது. அருட்பெருஞ்சோதி என்பதில் அருளையும் ஜோதியையும் பிரித்துவிட முடியும். ஆனால் தயாபெருஞ்சோதி என்றதன் விரிந்த பொருளை இரண்டாகாத தயவு என்ற ஒரு சொல்லில் காண முடிகிறது. த என்பது தயாபெருஞ்சோதி கடவுளின் பெருநிலையையும், ய என்பது ஆன்ம கடவுள் விளக்க நிலையாகவும், உ என்பது அகமும் புறமும் நிகழும் ஐவகை செயல்களாயும் விளங்குகின்றது. எனவே மனிதனின் தய என்னும் கடவுள் வடிவினனாக இருந்து கொண்டு உ என்றும் புறச் செயல்களில் பற்றுக்கொள்ளாது தயவு பணி செய்து வருதல் வேண்டும். இவ்வாறு தயவு பணி செய்வதாலும் ஒருமையுடன் கூடிய சத்விசாரத்தாலும் நம்மை சூழ்ந்துள்ள பற்றுகள் எல்லாம் நீங்கி முடிவில் ஆன்ம ஜோதி தரிசனத்தை பெற முடிகிறது. இதனை விளக்கும் பொருட்டே சத்தியஞான சபையில் 7 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. ஆனால் இதன் முழு உண்மையையும் மக்கள் அறிந்து கொள்ளவில்லை. இப்பொழுது தயவாலயத்தில் திரைகள் இல்லா ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. அறியாமையே திரையாம். அவ் அறியாமை நீங்கிட அருள் ஒளியை தரிசிக்கும் நாம் அதுவாக்கி விடுவோம்.
அதுவே இன்று தயவு ஆகக் கொண்டு உள்ளிருந்து வாழ வேண்டியுள்ளது. இவ்வுண்மையை உணர்ந்து நமது சிரநடு சிற்றம்பலத்தே விளங்கும் அருள் ஒளியை பற்றி கொண்டு நம்மால் முடிந்தவரை பிறர்க்கு உயிர் விளக்கமும் அறிவு விளக்கமும் செய்து வர வேண்டும். அதனை ஏற்றுக்கொள்வாரும் உண்டு, மறுப்பாரும் உண்டு. அவர் மறுப்பது அவர்களது பக்குவ குறைவின் காரணமாக கருதி விட்டுவிட வேண்டும். அவர்களை கண்டிக்கவோ தண்டிக்கவோ கூடாது. இவ்வாறு தயவு வழி நின்று தயவு பணி புரிய புரிய உள்ளிருக்கும் அருள் ஒளியின் தன்மை நமது உடலிலும் உயிரிலும் உணர்விலும் கலந்து பெருகி நாம் மேல்நிலையடைய உதவுகிறது. தலையிடத்தே விளங்கும் தயவை சத்விசாரத்தால் கண் கலந்து அதுவாகி இருந்து கொண்டு உகர அருள் இயல் உண்மை நம் சிந்தனை சொல் செயல் வழி சதா வெளிப்பட்டு கொண்டே இருக்க பழக வேண்டும். அப்படி செய்து வரின் நிறையருளால் த ஞானதேகமாயும் ய பிரணவதேகமாயும் உ சுத்த தேகமாயும் கூடி நிலைத்து விளங்கும் அனுபவத்தோடு என்றென்றும் வாழலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.